அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி அன்று கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன கல்லுப்பை வச்சு நாம இன்னைக்கு பரிகாரம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த அஷ்டமி அப்படிங்கிறது வருது. இது மிக மிக சிறப்பானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானையும் அம்பாளையும் நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம குடும்ப ஒற்றுமை பலப்படும், கணவன் மனைவிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நாள்ல நாம அஷ்டமி வரும் பொழுது கண்டிப்பா சிவனினுடைய இன்னொரு அவதாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர். ஆக நாம பைரவரை வழிபட்டாலும் சிவனை வழிபட்டாலும் ஒன்றுதான். அந்த ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி வருவது மிக மிக சிறப்பானது. ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல அஷ்டமி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு தனியா நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து நம்ம பண வரவு, ஏன்னா நம்ம வளர்பிறை அஷ்டமி தான் வழிபாடு செய்கிறோம். அதனால நம்ம தொழில்ல வியாபாரத்துல வளர்ச்சி ஏற்படணும், குடும்பம் முன்னேறணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம இந்த பரிகாரம் வந்து செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கிறதோ அவங்க அனைவருமே இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம பூஜை ரூம்ல செய்யறதுனால சுத்தபத்தமா அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு நீங்க தாராளமா அந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலாம். நான் மட்டும்தான் இருக்கிறேன், வேற யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பைரவரை மனதார வந்து நீங்க நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. நீங்க எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம். அடுத்து வரக்கூடிய அஷ்டமி திதிகள்ல வந்து நீங்க பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதுவும் வளர்பிறை அஷ்டமியா பார்த்து இதை நீங்க செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இரவு நேரத்துல மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பத்து மணி வரைக்கும் தாராளமாக நீங்க இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். பண வரவிற்காக நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோங்க. இதற்கு தேவையான பொருட்கள் கண்ணாடி பவுலு, கல் உப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு மிளகு, எட்டு ஒரு ரூபாய் நாணயம் தேவைப்படுகிறது. அதே நான் அதை இது எல்லாமே நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால புதிதாக ஏதாவது ஒரு காசு செலவு பண்ணி நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இது கிடையாது. கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல நீங்க பரிகாரத்திற்கு இந்த கல்லுப்பு தீபம் ஏத்துவதற்காக நீங்க வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த கல்லுப்பை பயன்படுத்துங்க. நிறைய பேர் நான் திரும்ப திரும்ப அதை சொல்றேன், சமையல் அறையில் நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பை பரிகாரத்திற்கோ தீபம் ஏற்றுவதற்கோ, இப்ப கல்லுப்பு தீபம் வெள்ளிக்கிழமை ஏத்தணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி அந்த தீபம் ஏத்துவதற்குமே அந்த உப்பை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நாம வந்து அசைவம் ஆஹ் சாப்பிடுபவர்களா இருந்தீங்க அப்படின்னா அசைவம் சமைப்பதற்கும் அந்த உப்பையை தான் நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி நாம சுத்தமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாம சமையல் தினமும் செய்யறதுனால அதை வந்து நம்ம தினமும் பயன்படுத்துறோம். அப்ப அதையே நம்ம பரிகாரத்துக்கு செய்யும் போது அது நம்மளுக்கு பலனளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தனியா ஒரு கல்லுப்பை வந்து நீங்க வாங்கி உங்க சாமி ரூம்லயே, அதாவது பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. அதை வந்து பரிகாரத்திற்கும் தீபம் ஏற்றுவதற்கு மட்டுமே பயன்படுத்துவதற்காக வச்சுக்கோங்க. இல்லம்மா எங்ககிட்ட இல்லை, நாங்க இப்பதான் இதை வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வந்து நீங்க வாங்கிட்டு வந்து தனியா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கல்லுப்பை அந்த கண்ணாடி பவுல் முழுவதும் நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து அதற்கு மேலே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரூபாய் மேலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ரூபாய் நாணயத்து மேலேயும் ஒரு மிளகு வந்து வச்சுக்கோங்க. இந்த மிளகு வந்து பார்த்தீங்கன்னா பைரவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. அதனால அந்த மிளகையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வந்து உங்க வீட்டுல சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் இருக்குதுன்னா ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் இதை வந்து இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொன்னக்கூடிய முறையில செஞ்சு அதை வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரினுடைய பாதத்துல அப்படியே வச்சிருங்க. இன்றைய நாள் முழுவதும் நம்மளுக்கு அஷ்டமி திதி இருக்கிற காரணத்தினால இது அப்படியே இருக்கட்டும். இரவு முழுவதும் நீங்க உங்க பூஜை அறையிலே இதை வச்சிருங்க. மறுநாள் திங்கக்கிழமை எடுத்து அந்த கல்லுப்பை வந்து உங்க வீட்டு சிங்க்லேயே நீங்க கரைச்சி விட்டுடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துலயோ ஓடுகிற நீர்நிலைகள்லயோ விட்டுடலாம். இந்த மிளகும் அதே மாதிரி தாங்க, கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பாத்தீங்களா, இதை வந்து திங்கட்கிழமை நீங்க திங்கட்கிழமையும் சிவபெருமானை நாம வழிபாடு செய்ய உகந்த நாட்கள் தான். ஆக இந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போய் அங்க உங்க சிவபெருமான் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள் இருக்குதுன்னா அங்கு விளக்கு இல்ல சாமிக்கு ஏதாவது தேவையான பொருட்களை நீங்க வாங்கிட்டு போய் அது கூட கொஞ்சம் நீங்க கா காசு போட்டு கூட வாங்கி கொண்டு போய் நீங்க ஒரு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையோ இல்ல ஒரு திருநீர் பாக்கெட்டு எது உங்களால முடியுமோ அதை வந்து நீங்க வாங்கி கொண்டு போய் அந்த நீங்க வச்சு வழிபாடு செஞ்சீங்க இல்லைங்களா இரவு முழுவதும், அந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து நீங்க வந்து கொஞ்சம் விலை அதிகமா இருக்கலாம், நாங்க கையில இருந்து அதுக்கு அதிகமான காசு போட்டு வாங்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமா வாங்கலாம். அப்படி வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மேலும் தங்கமும் பொன்னும் பொருளும் பண புழக்கங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
கண்டிப்பா இது இன்றைய நாள் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஒரு விளக்கு வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன அங்க கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணுங்க, ஒரு சின்னதா சொல்லுங்க, உங்க தேவையான பொருட்களை சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அங்க இருக்கக்கூடிய குருக்கள் சொல்லுவாங்க, நீங்க தேவையான பொருட்களை உங்களால முடிந்த அளவு அந்த காசோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்க வந்து அமௌண்ட்டு போட்டு அதை வந்து வாங்கி கொடுங்க. ரொம்ப பெருசா செய்யணும்னு நான் சொல்ல வரல. ஒரு பத்து விளக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம், ஆஹ் ஒரு எண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம், அதுவும் இல்லையா ஒரு திருநீர் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அட அபிஷேகத்திற்கு ஒரு கால் லிட்டர் பால் கூட நீங்க வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்க வசதிக்கு என்ன முடியுமோ அதை கொண்டு போய் அந்த காசுல வாங்கி கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். அந்த கண்ணாடி பவுல், அந்த உப்பு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியையும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. இந்த ஒரு ரூபாய் நாணயமும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது. இரவு முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இதை வந்து எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தையுமே பா அந்த கல்லுப்பு வந்து அப்சர்வ் பண்ணும். அப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் இருந்தா கூட அதையுமே அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம குடும்பம் வந்து இன்னுமே வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும். தொழில்ல வியாபாரத்துல வந்து அதிகப்படியான வளர்ச்சிகள் வந்து ஏற்படும். வருமானங்கள் அதன் மூலமாக அதிகரிக்கும். வளர்பிறை அஷ்டமி அன்று கட்டாயம் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.